உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத அலர்ஜி ஏற்படும், தேவையில்லாத உடல் உஷ்ணங்கள் உண்டாகும். அதனால உடல் அதை நீங்கள் நல்லதாகவே சொன்னாலும், நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு ரொம்பவே நல்லதாகவே யோசித்தாலுமே அது அவங்க புரிஞ்சுக்கிற சூழ்நிலையோ புரிஞ்சுக்கிற பக்குவமோ இந்த மாதம் இருக்காது. இதனால் சின்ன, ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த கிரகம் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தில் இருக்குன்னா, இந்த லைன்லலாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அதனால் ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால மகர ராசியினர் மற்றும் மகர லக்னத்தினர் எஜுகேஷனுக்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணணும்னு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெளியூர் வெளிநாடு செல்வதற்கும் அதே மாதிரி வேலை தொழிலில் ஒரு
மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக நான் கொடுத்துட்டு வரும் ராசி பலனுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு ரொம்பவும் நன்றி. அதே போல் இந்த மாத ராசி பலன்ல
மகர ராசியினருக்கு கடந்த 2-3 வாரங்களாகவே வேலை தொழிலில் ஒரு மந்த நிலை உண்டாகும். அதாவது என்னன்னா, ஒரு 3 மாதம் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த 2-3 வாரமாக ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு. சனி உங்களுக்கு யோக கிரகம், உங்களுடைய ஆட்சி கிரகம்ன்றதுனால உங்களுக்கு சாதகமாக தான் இருப்பார். அவர் இப்போ வக்ர காலத்துல இருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு யோக கிரகங்களான சுக்கிரன் மற்றும் புதனோட அமைப்பும் சரியான பொசிஷன்ல இல்லைங்க. சுக்கிரன் வந்து குருவோட 6ஆம் இடத்துல மறைவு பெற்றிருக்காருன்னும் போது உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக ஏற்படும், கடன் வாங்கும் சூழ்நிலையும் உண்டாகும். அதே மாதிரி புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாதான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ வக்ர காலத்துல இருக்கிறாரு. ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலிருந்து புதன் வக்ர நிவர்த்தி அடையும் போது அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. ஆக புதன் மட்டும்தான் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு, அதுவும் கொஞ்ச காலம்தான். அதே மாதிரி சூரியன் இந்த மாத முற்பாதியில உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்குது. ஆனா பிற்பாதியில கேதுவோட 8ஆம் இடத்துல இணைவு பெறுறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியங்களை கொஞ்சம் கெடுதல் பண்ணும். ஓகேங்களா? அதாவது உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத அலர்ஜி ஏற்படும், தேவையில்லாத உடல் உஷ்ணங்கள் உண்டாகும், அதனால உடல் அசௌகரியங்களும் உண்டாகும். ஓகேங்களா? அதனால அலர்ஜி மாதிரி ஏதாவது இருக்குதுன்னா உடனே டாக்டர் கிட்ட போய் பார்த்துருங்க. உங்க ஹெல்த்ல ரொம்பவே கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. அதுல உங்களுக்கு அதிகமான டயர்ட்னஸும் சிக்கல்களும் ஏற்படுத்தும். அதனால ஆகஸ்ட் மாதம் முழுவதும் உங்க உடல்நிலையில அதிக கவனம் செலுத்துங்க. இதனால உங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் கூட அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அதே மாதிரி மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எந்த மாதிரி இருக்கு, இதுலலாம் எப்படியான அமைப்பில் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி நீங்கள் வந்து மேரேஜ் ஆனவங்க வீட்டில் வந்து அதிகமாக ஆர்கியூமெண்ட் வராமல் பார்த்துக்கோங்க. ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் நல்லதாகவே சொன்னாலும், நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு ரொம்பவே நல்லதாகவே யோசித்தாலுமே அது அவங்க புரிஞ்சுக்கிற சூழ்நிலையோ புரிஞ்சுக்கிற பக்குவமோ இந்த மாதம் இருக்காது. இதனால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அது சின்ன விஷயத்தோடு முடிஞ்சிறது நல்லது. நீங்கள் அதை ஆர்கியூமெண்ட் பண்ண போய் அது பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களும் சரி, இந்த காலகட்டத்தில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் அதிகமாக பேச்சு வச்சுக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த கிரகம் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தில் இருக்குன்னா செவ்வாய் மட்டும்தான். செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல கேதுவோட இணைவு பெற்றிருந்தாரு. இப்போ இந்த மாதம் செவ்வாய் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது மட்டும்தான் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அப்போ குரு சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல மறைவு பெற்றிருக்கு. அதே மாதிரி சூரியன் கேதுவுடன் 8ஆம் இடத்துல மறைவு பெற்றிருக்குன்னும் போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல அதிக அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள் உண்டாகும். ஓகேங்களா? யாரெல்லாம் வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டாவோ இல்லை ஒரு டீச்சிங் லைன்லேயோ, டீச்சிங் ப்ரொஃபஷன் லைனில் இருந்தாலுமே, பேங்கிங் லைனில் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா police, army, medical line, construction லைனில் இந்த லைன்லலாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அதனால் ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மகர ராசியினர் மற்றும் மகர லக்னத்தினர் யாராக இருந்தாலுமே சரி, இவங்க வேலை தொழிலில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மந்தமாக வேலை போகுது, மந்தமாக தொழில் போயிட்டுருக்குன்னா அதை கன்சிஸ்டன்சியாக அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் இதுக்காக புதுசாக முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு இந்த காலகட்டம் சரியான காலகட்டமாக இருக்காது. உங்களுக்கு முன்னேற்றம்ன்றது அடுத்த மாதம், அடுத்து வரக்கூடிய மாதங்களில் கூட உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வீண் முயற்சிகளாக போகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி லோனுக்காக யாருன்னா காத்துட்ருக்கீங்க, இல்லை நான் ஸ்டூடெண்ட்டு, எனக்கு வந்து எஜுகேஷன் லோனுக்காக நான் காத்துட்ருக்கேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைச்சிரும். அதே மாதிரி எஜுகேஷனுக்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணணும்னு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெளியூர் வெளிநாடு செல்வதற்கும் அதே மாதிரி வேலை தொழிலில் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கும் ஓரளவுக்கு நல்ல காலமாகவே தான் இது இருக்குது. ஆனால் இருக்கிற வேலையே நீங்கள் தக்க வச்சுக்கிறது நான் சேஃபர் ஜோனுன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த வக்ர சனி காலத்துல உங்களுக்கு அதிகமான சோதனைகள் இருக்கும், கொஞ்சம் அசௌகரியங்கள் இருக்கும், வேலையில மந்த நிலை உண்டு பண்ணதான் செய்யும். நீங்க மாற்றம் ஏற்படுத்தி கொண்டு போனாலுமே சரி, அங்கேயும் இதே காலகட்டமாக தான் இருக்கும், அங்கேயும் இதே சூழ்நிலை அமைப்பாக தான் இருக்கும். அதனால நீங்க வந்து அதிக முயற்சி எடுத்துட்டு போய் அங்க போய் நீங்க வந்து உங்க எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைன்னு நீங்க ஏமாற்றம் அடைவதோட இங்க இருக்கிற இந்த காலகட்டத்துல இன்னும் ஒரு 2-3 மாதம் நீங்க வந்து பொறுமையா உங்க வேலையில கான்சென்ட்ரேட் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி அதே மாதிரி ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, நீங்கள் ரொம்பவே பொறுமையாக தான் இருக்கணும். உங்களுக்கு வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடுங்க. அதாவது என்னென்னா, உங்களுக்கு 1 ரூபாய் வருமானம் வருதுன்னா கண்டிப்பாக 10 ரூபாய்க்கு செலவுகள் ஏற்படும். ஆக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை நீங்கள் வந்து பெட்டராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு செலவுகள் அதிகமாக ஏற்படுதுன்னும் போது நீங்கள் அது வந்து ஒரு பட்ஜெட்டில் கொண்டு வர்றதும், இல்லை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு செலவுகள் என்னெல்லாம் செலவுகள் பண்ணலான்னு நீங்கள் பேப்பரில் எழுதி வச்சுட்டு செலவு பண்ணுறதும் ரொம்பவே நல்ல இதுவாக இருக்குது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகளாக ஏற்படக்கூடும். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை என்னென்ன செலவு பண்ணுறீங்கன்னு நோட் பண்ணி வச்சுன்னு நீங்கள் கடைக்கு போகிறதே நல்லது. ஏன்னா நீங்கள் ஒரு லிஸ்ட் வச்சுருப்பீங்க, அங்கே போய் எக்ஸ்ட்ராவாக 2-3 திங்ஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்திக்க பாருங்க. லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. கடன் வாங்கும் சூழ்நிலையாக இருக்கணும் போது யாரெல்லாம் கடனுக்காக காத்துட்ருக்கீங்களா, கடனுக்கான அமௌண்ட் தொகை இன்னும் வரலன்னு காத்துட்ருக்கீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஏதாவது ஒரு பாலிசி எடுக்கணும், இல்லை புதுசாக ஏதாவது சேவிங்ஸ்க்காக ஏதாவது ஒரு பாலிசி இது எடுக்கிறேன் அப்படின்னும் போது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணலாம் அப்படின்னும் போது அது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலான்றதை உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் பார்த்து அதில் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துங்க. அதே மாதிரி வேலை தொழிலையும் நல்ல மாற்றத்துக்காக பொறுமையாக காத்திருங்க. அது வரைக்கும் உங்களுடைய மந்தமான சூழ்நிலை எப்படியெல்லாம் மேனேஜ் பண்ணி கொண்டு போகலான்றதை பிளான் பண்ணிக்கோங்க. மற்றபடி மகர ராசி மற்றும் மகர லக்னத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்கள் படிப்புக்காக எஜுகேஷன் லோனோ இல்லை உங்கள் படிப்புக்காக வெளிநாட்டு வெளியூரில் போய் பயணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மகர ராசியினர் உங்களுடைய செலவுகளை குறைச்சிக்கிட்டு வேலையில் அதிகமாக கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது.